அனைவருக்கும் வணக்கம். கமுதி தாலுகா பேரையூர் அருள்மிகு பெரியாண்டவர் கோவிலின் வருஷாபிஷேகம் இன்று காலை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அழகிய நந்தவனத்துடன் கூடிய இந்த பெரியாண்டவர் கோவிலையும் கோவிலில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்வுகளையும் அதன் பின் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளையும் யாகம் முதல் பூர்ணாகுதி வரை அனைத்து காட்சிகளையும் உங்கள் பார்வைக்கு பதிவிட்டுள்ளேன். பார்த்து பெரியாண்டவர் அருளை பெற வேண்டுகிறேன். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அசைந்தாடும் மயிலொன்றை கண்டார், அசைந்தாடும் மயிலொன்றை கண்டார். நம் அழகன் வந்தான் என்று சொல்வதை போல் தோன்றும் அசைந்தாடும் மயிலொன்றை கண்டார். நம் அழகன் வந்தான் என்று சொல்வதை போல் தோன்றும் அசைந்தாடும் மயிலொன்றை கண்டார்.
கண் இசை பாடும் குழல் கொண்டு வந்தான். இசை பாடும் குழல் கொண்டு வந்தான்.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் பச்சிராசாய வித்மகே ஸ்வர்ணவச்சாய தீமகி தன்னோ கர்ண பிரசோதயாதே ஸ்வாஹா. பச்சிராசாய வித்மகே ஸ்வர்ணவட்சாய தீமகி தன்னோ கர்ண பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாதே ஸ்வாஹா. கார்த்திகாயாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாதே ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ கந்த பிரசோதயாதே ஸ்வாஹா. தீமகி தன்னோ வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி பிரசோதயாதே ஸ்வாஹா. கணபதே வரவர சர்வ சர்வேன சர்மானிய ஸ்வாஹா. ஓம் துரந்தரி வரந்தரி நிரந்தரி அநாதரச்சை நீயே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும் முத்துமும் குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகனகள் மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் அந்தரி துரந்தரி பரந்தரி நிரந்தரி அநாதரச்சி நீயே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. ஹரிஓம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கவடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டருடன் கூட்டு கண்டாய். அலையாளி அருகிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாக மகளாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே.
சர்வாபரண ஓம் தத்புருஷாய வித்மஹே லாலிதாய தீமஹி தன்னோ அக்னி பிரசோதயாத்.
யமன் புஷ்பம் நேர புஷ்பம் பகவான் பத்மன் பவதி சந்திரபிரபா புஷ்பம் வேத புஷ்பம் சந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
யோவாமட்பம் ஆகியம் சம்பேதாமட்பாவாம் பிரஜாவான் பகவான் பவாதே.
பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு படிவாய் நின்மார்பினில் வாழ்கின்ற மங்கையர் பல்லாண்டு படிவார் சோதி வளத்துறையில்
இப்படி போய் சும்மா டக்குன்னு சொல்லலாம். தொட்டு மட்டும் கும்பிடுங்க. ஓம் நீலம் நீலாப்ரவர்ணம் விகடவர்ணம் நீலகண்டம் திரிநேத்திரம் நாகம் தாராசமுத்திரம் கமலம் கஷ்டிகேரந்தமானம் ஸ்ரீராம் தேவாதாசம் நீலம் கற்பூரம் நீலம் கற்பூரம் கற்பூரம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. யோகாமட்டம் ஆகியம் வந்தேதாம் புஷ்பாவாம் பிரஜாவான் பகவான் பவாதே சர்வமங்கல மாங்கல்யே சர்வகாரியசாதகே சகன்னிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அப்படியே நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
சொன்னாலும் உள்ளம் குளிருதடி கிளியே ஊனும் ஊருகுதடி. வள்ளி கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும் உள்ளம் கூலையுதடி கிளியே ஊனு ஊருகுதடி கிளியே ஊனு ஊருகுதடி. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
இந்த யாக பூஜையில பெரியாண்டவர் பரிவார இருபத்தோரு மும்மூர்த்திகள் சன்னாசி ஆண் தெய்வங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து பெண் தெய்வங்களும் நிறைய இருக்குது. நம்ம குல தெய்வமா வழங்குறது வந்து பெரியாண்டவர் தான். அதனால பெரியாண்டவர் ஆலயத்துல பெரியாண்டவருக்கு அக்னிக்குள்ள வந்து இறங்கி இருக்காரு. அதனால அவருக்கு வசனாவதி பூர்ணாவதி கொண்டானது நடைபெற இருக்கிறது. எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க.
இல்லைங்க, நிக்கிற பெருசுல அங்க வேற ஒரு காக்கணும் பழவ சட்டம். ஆமா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பெரியாண்டவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கார் போல இருக்கு.
ஆமையா, தெரியும் சாமி, தெரியும் சாமி.
நல்லபடியா அக்னி குண்டானது சூப்பரா வந்து காட்சி அளிக்கிறாரு. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி நல்லா வணங்கிக்காங்க.
ஆ, தெரியுங்க, அவருக்கு தெரியும்.
பெரியாண்டவரையும் கும்பிட்டுக்கோங்க. இருபத்தோரு பரிவார தெய்வங்களையும் கும்பிட்டுக்கோங்க.
உண்மை எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
ஓம் சுர சுர கோர கோர தனரூப தனரூப பிரதிர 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 க க க மம மம மந்தே மந்தகே காதே காதே அகத்தராய எம்படு ஸ்வாகாக அக்னிமத்தகே ஸ்வாகாக பூர்ணாவதி எம்படு ஸ்வாகாக. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ பெரியாண்டவர் சுவாமி பிரசோதயாத். நீலம் நீலாசவர்ணம் விகசிதவர்ணம் நீலகண்டம் நேத்திரம் காலம் காலாக்கிருத்தம் கரதரகமலம் கக்ககே ரங்கபாலம் பீமம் பீமாட்டாசம் நிர்மணம் வீரபத்ரப்பிரசன்னம் வந்தேகம் சங்கராட்யம் சகல பிராண சம்ஹாரரூபம் பெரியாண்டவர் சுவாமி ஆலய நாமதேஸ்மி இருபத்தாறு வருஷம் ஸ்வாஹா அகத்தாய முட ஸ்வாஹாக அக்னிமத்தை பூர்ணாவதி எம்படு ஸ்வாஹாக.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே சொல்லுங்களேன். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே சொல்லுங்க.
சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
நம சிவாயவே
பூவினிற் கருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினிற் கருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினிற் கருங்கலம் கோட்டமில்லது, நாவினிற் கருங்கலம் நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
சிவாய நம சிவாய நம சிவாய
ஹரி ஓம்.
ஓம்.
நமச்சிவாய மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம். இந்த அஞ்செழுத்து மந்திரத்தை கண்டிப்பா எல்லாரும் சொல்லணும். அது சொல்லாட்டலாம், ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு வர்றீங்க. என்ன சொல்லிட்டு வர்றீங்க? ஓம் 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 ஓம்னு மட்டும் சொல்லிட்டு வர்றீங்க. சொல்றீங்க? சொன்னீங்க? எப்ப சொன்னீங்க?
ஆனா ஓம்னு சொல்றீங்க நீங்க, அது எப்படி சொல்றீங்கன்னா வருவோம், வணங்குவோம், துதிப்போம், செல்வோம், வருவோம், எல்லாத்துலயுமே ஓம் இருக்கு. நம்ம தமிழ் எழுத்துல ஓம் பிரணவ மந்திரம் ஓம்ங்கிறது. அந்த ஓம்ங்கிற மந்திரம் நம்ம தமிழ்ல தானா வந்துருச்சு. அதுவே பெரிய விஷயம். எல்லாருமே ஓம் சொல்றோம். இது நல்லா தெரிஞ்சுக்கணும். புஸ்தகங்கள்லாம் படிக்கணும். நூல்களை படிச்சாதான் நம்ம மனக்கோணல் நீங்கும். நூல்களை படிச்சா மனக்கோணல் நீங்கும். அதே மாதிரி கொத்தனார் நூலை பிடிச்சாருன்னா கட்டடம் கோணல் இல்லாம நேர போகும். அங்க அவர் நூலை பிடிச்சாருன்னா கட்டடம் நேர போகும். இங்க நம்ம நூல்களை படிச்சோம்னா, புஸ்தகங்களை படிச்சோம்னா மனக்கோணல் நீங்கும். எனவே எல்லாரும் எல்லார் வீட்லயும் தேவாரம், திருவாசகம், திருநீற்று பதிகம், திவ்யபுரந்தம், கோளறு பதிகம், திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி எல்லாமே வீட்டுல படிங்க. வீட்டுக்குள்ள துஷ்ட சக்திகள் இருந்துச்சுன்னா துண்டக்கானம் துணியை காணோம்னு பின்னத்தினாலே புடவையில் அடிக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே ஓடிடும் துஷ்ட சக்தி எல்லாம். பழசாமி வந்து நச்சுன்னு உட்காந்துருவாரு வீட்டுக்குள்ள. தேவாரம் யார் வீட்டுல திருவாசகம் தேவாரமும் படிக்கிறீங்களோ அங்க அந்த வீடு செல்வ செழிப்போட வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க புஸ்தகம் வாங்கி முதல்ல வைக்கணும். திருவாசக புஸ்தகம், திருவாசகம் அறியாதார் ஒரு வாசகம் அறியாதவர், திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருகாதார்னு சொல்லுவாங்க. கற்பார்ந்த காலம் கடவாய் கடல் கடக்க தெப்பமாய் வந்து எனக்கு சேர்ந்ததே அப்பன் உருவாசகம் கொண்டு வைத்த தமிழ் மாலை திருவாசகம் என்னும் தேன். திருவாசகம் என்னும் தேன். தேன் ஏன் சொல்றான்? தேன் ஏன் சொல்றான்? தேன் கெட்டு போகாது. முந்திரி பருப்பு போடுங்க, எத்தனை வருஷம்னாலும் கெட்டு போகாம இருக்கும். பேரிச்சம்பழத்தை போடுங்க, எத்தனை வருஷம்னாலும் கெட்டு போகாம இருக்கும். தேன்ல போடுற பொருள் கெட்டு போகாது. அதே மாதிரி திருவாசகத்தை நாம படிச்சோம்னா கெட்டு போக மாட்டோம், நல்லா இருக்கும். சாமி எங்க இருக்கு? சாமி எங்க இருக்குன்னா, சாமி எங்க இருக்குன்னா நம்மளுக்கு சொல்ல முடியுமா? திருவாசகத்தை படிக்கணும். திருவாசகத்தை படிக்கும் போது கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்த அடியார் சிந்தனையில் தேனூர் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமானே இருக்கிறார். பாலுக்குள்ள நெய் இருக்குங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். பாலை கொண்டு கொடுத்துக்கிட்டு எங்கப்பா நெய் இருக்கு அப்படின்னு பால்ல காட்டினா தெரியுமா? தெரியாது. பாலை காய்ச்சணும், ஆற வைக்கணும், தயிராக்கணும், அதை நெய் எடுக்கணும், வெண்ணெய் எடுக்கணும், முருங்கையில போட்டு உருக்கணும், கடைசியில வடிகட்டினா தான் நெய். அப்ப சாதாரண பாலுக்குள்ள இருக்கிற நெய்ய நாம எடுக்கிறதுக்கு எவ்வளவு பாலை பக்குவப்படுத்துறோம், பாலை பக்குவப்படுத்துறோம். அதே மாதிரி நம்ம உள்ளத்தையும் உடலையும் பக்குவப்படுத்தினால் இறைவனை காணலாம்னு திருவாதவூரில் பிறந்த மாணிக்க வாசகர் சொல்லி இருக்கிறார். அருள் வாதவூரார், வாதவூர்காரர் மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுத திருவாசகம் உருவானது. இந்த அப்படிப்பட்ட திருவாசகத்தை நாம் உலகுக்கே கண்டுவிட்டோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. அப்படிப்பட்ட திருவாசகத்தை நாம் எல்லா நாட்டுக்கும் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி திருக்குறளையும் கொடுத்துட்டோம்.
திருக்குறளையும் கொடுத்துட்டான். திருக்குறளையும் கொடுத்துட்டான். திருக்குறளையும் எல்லா நாட்டுக்கும் கொடுத்துட்டோம். செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, காவிரி தென்மனை பாலாறு கண்டதோர் வைகை பொருணனது என மேவிய ஆறுகள் பலவோடி திரு மேனி செழித்த தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ் வானளவுக்கு புகழ் அடைஞ்சிருக்கான். திருக்குறளை உலகம் பூரா கொடுத்ததுனால, திருவாசகத்தை உலகத்துக்கே கொடுத்ததுனால வானளவுக்கு புகழ் பெற்றுட்டான் தமிழன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. Thank you சாமி.